இமிடேஷன்.
வரட்டும், எத்தனை பேர் வராங்கன்னு பார்க்கலாம்.
ஆமா. ஆ.
இப்ப தெரியுமா வர்றது?
இல்ல, நான் இப்பதான் லைவ் போடுறேன்னு நினைக்கிறேன். இமிடேஷன்ல.
ஃபர்ஸ்ட் லைவ் இன்விடேஷன் எப்பவுமே வீடியோ இதுதான் போட்டிருக்கோம்.
ஆமா. ட்ரெஸ் எல்லாம் போட்டுருக்குறோம். ஆமா. அட்டகாசமான இமிடேஷன் jewellery.
யாரும் வரலையே.
வருவாங்க வருவாங்க. இப்பதான் போடுறோம் லைவு.
பாருங்க, சொக்க தங்கம் சொக்க தங்கம் சொக்க வைக்கும் சொக்க தங்கம். இப்ப கோல்டு விற்கிற விலைக்கு இது பெஸ்ட்.
இமிடேஷன். அதான்.
பயமா இல்ல போட்டு போறது.
imitation jewellery. வாங்க. யாருன்னா வரீங்க வாங்கப்பா லைவ். imitation jewellery. அட்டகாசமான imitation jewellery. Time வந்துச்சா?
Thirty two P M கரெக்டா?
ஆ. டைம்.
ம். ஓ, எல்லாருக்கும் அனுப்புங்க மெசேஜ்.
ஆமா.
சொன்ன மாதிரி கரெக்டாக மதியம்
வியூவர்ஸ் ஒன்று கூட இல்லை.
ஃபேஸ்புக்ல போனா கூட வியூவர்ஸ் வந்துருவாங்க போல இருக்கு.
ஆமா. யாருமே வரல. ஹாய், யாராவது இருக்கீங்களா லைவ்ல? யாருமே வரலையா?
நாங்க கஷ்டப்பட்டு கூப்பிடுறோம்.
ஆமாப்பா. காசு போடாம கொடுக்கலாம் வாங்கயா இமிடேஷன். யாரையுமே காணுமே. மூஞ்ச காட்டு.
ஆ, ஒரு நிமிஷம், ஒன் மினிட் ஆயிடுச்சு.
அப்படியா? என்னம்மா கஷ்டப்பட்டா உக்காந்து ஜாலியாக கதை பேசின்னு இருக்க.
ம். பேசுறோம்ல, பேசுறோம், டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுக்குறோம்.
உக்காந்து ஜாஸ்தி உக்காந்து ஜாலியாக கதை பேசினு என்ன நீ இப்போ கஷ்டப்பட்ட?
ஆ ஆ.
நல்லா ஜிகு ஜிகுன்னு விழுந்துட்டு ஒரிஜினல் கவரிங் மாதிரியே தெரில. ம். எப்படி?
சரி சொல்லு, நீ ஸ்டார்ட் பண்ணு, அப்புறம் அவங்க வீடியோல பாத்துக்கோ.
அதான் எப்படி எப்படி இருக்கு பாருங்க. ஒரு கவரிங்கன்னா கொஞ்சமாவது மரப்பா இருக்கும்.
ம்.
எதுவுமே இல்லை. ஒரிஜினல் கோல்டு மாதிரியே அப்படியே எப்படி நைஸா.
ஸ்டிப்னஸா இருக்கும். இது வந்து கோல்டு மாதிரி நல்லா நெளிஞ்சு கொடுக்குது.
ஆ எப்படி பாருங்க.
இந்த பாருங்க, அந்த ஸ்டிப்னஸ் தெரியுதுங்களா உங்களுக்கு?
இது ஷார்ட் செயின்.
இதை பாருங்க,
ஏ எயிட்டீன் இன்ச் தானே இருக்குது.
Eighteen inches. ஆ, stiffness இல்லை.
eighteen inch ரொம்ப. ஆமாம், திக்னஸ்ல நல்லா இருக்கும். லாங் லாங் லைஃப் வரும்.
அதாவது ஹாட் வாட்டர் தண்ணி படாம வச்சுக்கணும். சென்ட்டு பர்ஃப்யூம்லாம் யூஸ் பண்ணக்கூடாது.
யார் இருக்கீங்க? ஹாய் போடுங்க. யார் இருக்கீங்க? ஒரு வியூவர்ஸ் யாருன்னு தெரில.
வியூவர்ஸ் ஒருத்தர் இருக்காங்க.
ஆ நல்லா இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். பேசுறது சவுண்டு கேக்குதா?
கேட்கும்.
கேக்குதா?
ஆ ஆ
அதில் பாரு, அம்மா மொபைலில் பாரு, அதில் லைவ் பாரு.
அது லைவ் காட்டுங்க. லைவ் எந்திர பாக்கவா? இரு இரு.
ஆ பாரு.
சவுண்டு கேட்குதா செக் பண்ணு. எப்படி ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாருங்க.
ஈபி போகணுமா?
ம் எப்படி இருக்கு பாருங்க. Fancy short chain eighteen inch அட்டகாசமாக இருக்கு.
seven வந்துட்டாங்க. வந்துச்சு.
Imitation jewellery தான், செம்மையா இருக்கு. அப்படியே போட்டு போனீங்கன்னா கவரிங்கா இல்லை ஒரிஜினலானு யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. நீங்களே திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது, டவுட் வந்துடும் அது ஒரிஜினலானு. அந்த அளவுக்கு அப்படியே இருக்கும். அவ்வளோ நைஸாக இருக்கு பாருங்க. தெரியுதா? எடுத்து காட்டவா? பாருங்க, எயிட்டீன் இன்ச்சு எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
Attach border.
Dollar இதில் அதில் ரெண்டு ஜோலர் மாதிரி தொங்குது பார்த்தீங்களா? இதுதான் இதுதான் டிசைன். தெரியுதா?
இதுல கிளாரிட்டியா வரல. பேக் சைட்ல காட்டுவோம். பேக் சைடு
இது தெரியுதா? மின்னும் அப்படியே டாலருக்குள்ள மின்னும் பயங்கரமாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பாருங்க. எயிட்டீன் இன்ச் இது ஷார்ட் செயின் அட்டகாசமாக இருக்கும். ஊக்கம் வந்து எஸ் ஊக்கு தான் இது.
அட்ஜஸ்டபிள்
சிலதுல நல்லா தெரியும், ஆனால் இது இந்த ப்ராடக்ட்ல வந்து தெரியவே தெரியாது. ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். எஸ் ஊக்கு வந்து ஆ அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், கழட்டலாம் மாட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல, அட்ஜஸ்டபிள் லுக்கு தான். நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். இதை எந்த ரிங்ல வேணாலும் போடலாம்.
ஆமாம், அட்ஜஸ்டபிள் செயின் கொடுத்துருக்காங்க, லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணி இன்னும் ஷார்ட்டாக கூட போட்டுக்கலாம். தெரியுதா? எஸ் ஊக்கு ஒரிஜினல் ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ சேம் அதே தான், டிஃப்ரெண்ட்டே இருக்காது.
கோல்டுக்கும் எதுக்கும் டிஃபரன்ஸே இல்லை.
So original gold twenty four twenty two carat கோல்டை விட இன்னும் நல்லாவே பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஏன்னா இது வந்து premium quality.
அசலை விட போலி தான் ஒரிஜினல்ன்ற மாதிரி சொல்கிற மாதிரி இது அவ்வளோ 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 தெரியுதுங்களா? பயங்கரமாக இருக்கும். ஃபேன்சியாக காலேஜுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் போட்டு போகலாம், ஆஃபீஸ் போகிறவங்க போட்டு போகலாம், மாடர்ன் ட்ரெஸ்ஸுக்கு போகலாம், எல்லாத்துக்குமே போடலாம்.
பயம்லாம் போடலாம் தைரியமா.
ஆமாம், கோல்டு விற்கிற விலைக்கு கோல்டு வாங்குறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
Premium quality.
ஆமாம், விதவிதமாக வாங்க முடியாதுல்ல, அதனால இதில் விதவிதமாக வாங்கலாம்.
இதுல வந்து மல்டிபிள் கிடைக்கும்,
பாருங்க, இதில் மல்டிபிள் கிடைக்கும். ஆமாம், எயிட்டீன் இன்ச்சில் இந்த ஒரு செயின் தான் இப்போது ஸ்டாக் இருக்குது.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் வரும்.
இது மல்டிபிள் கிடைக்கும். எத்தனை வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அதுக்கு வந்துடுங்க, வாட்ஸ்அப்புக்கு வந்துடுங்க.
ரேட் சொல்ல
ரேட் வந்து ப்ரைஸ் சொல்லலைல்ல, வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க.
டூ ஃபிஃப்டி. இந்த எம்ஆர்பி வந்து எவ்வளோ போட்டிருக்கு?
டூ ஃபிஃப்டி இது டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். டூ ஃபிஃப்டி ஷிப்பிங் வரும். அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். ஆறு மாதம் கேரண்டி, ரெண்டு வருஷம்னாலும் ஒன்றும் ஆகாது. தண்ணி படாமல் வச்சுக்கோங்க.
இதில் போட்டு வச்சு காட்டுங்க.
நீங்கள் ரெண்டு மூணு வருஷம் கூட யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இதை வச்சு காட்டுங்க.
இதோடைய ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க.
இதை வச்சுட்டு ஒரு வருஷம் அந்த டிசைன் பாருங்க. கையில பாருங்க.
இதை பாருங்க, இப்போ நல்லா தெரியுதா? கொஞ்சம் லைட் ஓவராக இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டு வால்லாம் வந்து பெயிண்டிங் வந்து கொஞ்சம் ஓவராக இருக்கு. அதான் வேற ஒன்றும் இல்லை. சாதாரண லைட் தான், எக்ஸ்ட்ரா லைட் எதுவுமே போடல. நம்ம வீட்டில் லைட்டே கொஞ்சம் ஹெவி ஃபோக்கஸாக தான் இருக்குது, அதனால தான் வேற. Two fifty friends, two fifty only, two fifty plus shipping. இது அட்ஜஸ்டபிள் ஹூக்கு.
இந்த டாலர் கூட டி- வேற டிஃப்ரெண்ட் டைப்ஸ்லாம்
ஆமாம், அட்ஜஸ்டபிள் ஹூக் இருக்குது, எஸ் ஹூக் வரும், அட்ஜஸ்டபிள் செயின் இருக்குது. ஷார்ட் பண்ணி போட்டுடலாம் நீங்கள். பயங்கரமாக இருக்கும் பாருங்க, தெரியுதா? நல்லா ஃபேன்சியாக இருக்கும், தெரியுதா?
ஃபைன்.
ஓகேங்களா? ப்ராடக்ட் டூ ஃபிஃப்டி வேணுன்றவங்க ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வாட்ஸ்அப்
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஓகே, அடுத்த கலெக்ஷன் போயிடலாமா? இது பிடிக்கும் ஆந்திர கலெக்ஷன். அடுத்து வந்து
சூப்பர் கலெக்ஷன் இது.
செம்மையான கலெக்ஷன். முகப்பு, இது முகப்பு செயின், முகப்பு செயின் பாருங்க, போட்டு காட்டவா?
இது ஓகே.
இது வந்து இது முகப்பு செயின். இந்த முகப்பு நல்லா இருக்கா பாருங்க, இருக்குங்க முகப்பு.
இது அந்த ஸ்டிஃப்னஸ் இருக்காது.
கழுத்துல போட்டீங்கன்னா ஒண்ணுமே தெரியாது. கவரிங்கன்னா எப்படி மொறப்பா இருக்கும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்படி தெரியுங்களா? எப்படி அவ்வளோ நைஸா இருக்கும், நல்ல குவாலிட்டி, ஒண்ணுமே தெரியாது, அவ்வளோ நல்லா இருக்கும். முகப்பு முகப்பு வச்ச செயின் நல்லா இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு லென்த் வந்து இது டுவெண்ட்டி ஃபோரு தெரியுதுங்களா? இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் தெரியுதுங்களா? முகப்பு தெரியுதுங்களா? தெரியுதான்னு தெரியல, நான் அதிகமாக லைவ் பண்ணதில்லை, இப்போதான் பண்ணுறோம். அதுக்காக
கொஞ்சம் அப்படியே இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம், எங்களுக்கு தெரியல லைவ், அதனால பார்த்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோரு முகப்பு செயின். இதோடைய ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி பதினஞ்சு ப்ளஸ் ஷிப்பிங்கு. ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. கோல்டுக்கும் இதுக்கும் premium quality தான் இதெல்லாம், ஒன்றுமே தெரியாதுங்க.
எல்லாமே premium quality. இதுலயே லோ ரேஞ்ச்லயும் இருக்குது.
ஆமாம், இதே மாடலில் உங்களுக்கு நூறு இரநூறு கூட கிடைக்கும்.
பட் அது வந்து என்ன
ஆனால் வந்து அது நம்ம பண்ணுறது ப்ரீமியம்.
அந்த அளவுக்கு படாம பர்ஃப்யூம் படாம சென்ட் எல்லாம் யூஸ் பண்ணாம இருக்க இயர்ஸ் கணக்கில் வரும்.
ஆமாம், ஃபைவ் ஃபிஃப்டீனு ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? வேணுன்றவங்க வாட்ஸ்அப் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? Twenty four inch rate five fifteen plus shipping வரும்.
இது எம்ஆர்பி வந்து இதுல seven eighty seven M R P.
ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும்.
ஆனால் நாங்கள் ஃபைவ் ஃபிஃப்டி
எம்ஆர்பி பாருங்க செவன் எயிட்டி செவன்.
எயிட்டி செவன்.
ஆனால் நம்ம ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டீன் தான். ஃபைவ் எதுக்காக அந்த ஷிப்பிங் கூட வாங்குறோம்னா, ஷிப்பிங் ஆக்சுவலாக ஃப்ரீயாக தான் வரும் உங்களுக்கு. அது பேக்கிங் வந்து அவ்வளோ சேஃப்டியாக பண்ணுறோம் நாங்கள்.
ஏன்னா பேக்கிங்
அதுக்கு ஒரு காட்டன் பாக்ஸ், நல்லா திக்கான காட்டன் பாக்ஸு, அது பபிள் கவரு, அது நிறைய பேக்கிங் வந்து சேஃப்டியாக பண்ண வேண்டியிருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை.
ஏன்னா இது செயின் வச்சு பபுள் கவர், அதுக்காக தான் ஷிப்பிங்.
அதுக்காக தான் ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும், வேறு ஒன்றுமே. பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு வேணுன்றவங்க வாட்ஸ்அப் வந்துருங்க. ஓகேங்களா? எனி டவுட்டுன்னா வாட்ஸ்அப் வாங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த கலெக்ஷன் போயிடலாமா? இதே ரேஞ்சில் இன்னும் ரெண்டு மூணு இருக்கு, பார்த்துடலாமா? அதே முகப்பில் அதே ப்ரைஸில் இது ஒன்று வருது, ரெண்டு மூணு வருது. இது ஒன்று பாருங்க, ஒரிஜினல் கோல்டு மாதிரி. இதில் ஒன்றுமே தெரியாது. இந்த பீஸ்லாம் வந்து நீங்கள் தைரியமாக எடுக்கலாம், நம்பி எடுக்கலாம். நீங்கள் அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எந்த முறை எவ்வளோ நைஸாக இருக்குது பார்த்தீங்களா?
கோல்டும் இதுவும் போட்டிங்கன்னா டிஃப்ரென்ஸே தெரியாது.
ஆ கவரிங்கெல்லாம் கடையில் வாங்கினீங்கன்னா இப்படி நீங்கள் ரோல் பண்ணி கூட சுற்றி ரெண்டாக கூட மடிக்க முடியாது, அவ்வளோ ஸ்டிப்பாக இருக்கும். நாலு படம் நாலு படம் ரெண்டு மாதம் ஆகுது நைஸ் ஆகுது. இது பாருங்க இப்போவே எப்படி இருக்குப்பா தெரியுதுங்களா? அப்படியே ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒன்ஸ் ஆர்டர் பண்ணி வாங்கி பாருங்க, திரும்ப எங்கேயுமே வாங்க மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் இதுவும் இதுவும் சேம் அதே ப்ரைஸ் தான்.
ரேட்டும் அஃபோர்டபுள்.
முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ஃபைவ் ஃபிஃப்டீனு ப்ளஸ் ஷிப்பிங். ஒன்றுமே தெரியாது. இதில் போட்டு பாருங்க, காலில் போட்டுருக்கோம். தெரியுதா? ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு கலெக்ஷன். வேணுன்றவங்க வாட்ஸ்அப் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து அதே ப்ரைஸில் இன்னொன்று நெக்ஸ்ட் கலெக்ஷன். அதே ஃபைவ் ஃபிஃப்டீன் ரேஞ்சில் அதே ஃபைவ் ஃபிஃப்டீன் ரேஞ்சில் இன்னொன்று. இது இன்னும் பயங்கரமாக இருக்கு பாருங்க, காட்டுறேன் பாருங்க, சும்மா சொல்லலை.
இது பாருங்க, பார்த்தீங்களா? இந்த முகப்பு பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. கோல்டு கூட ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஒன்லி ஃபைவ் ஃபிஃப்டின் தான்.
நீங்களா சொன்னாதான் இது டூப்ளிகேட்டுன்னு.
ஃபைவ் ஃபிஃப்டின்னு ப்ளஸ் ஷிப்பிங். ஆமாம், யார் கேட்டாலுமே நீங்கள் ரெண்டு சவரன் மூணு சவரன் சொல்லிட்டு போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும், யாருமே கண்டே பிடிக்க முடியாது. பிடிச்சி பார்த்தாலும் தெரியாது, திருப்பி பார்த்தாலும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
டூப்ளிகேட்டுன்னு சொன்னாதான்.
ஆமாம், நம்மளா சொன்னாதான் இது நமக்கு கண்டுபிடிக்க முடியாது.
ஏஎஸ்
ஃபினிஷிங் அந்த அளவுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பில் அந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் அந்த அளவுக்கு இருக்கும், பயங்கரமாக.
கிளாஸ் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க.
அதுதான் பயங்கரமாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு ரேட்டு வந்து ஃபைவ் ஃபிஃப்டின் அதே தான், முன்னாடி பார்த்தா அதே கலெக்ஷன் ரேட் தான், ஃபைவ் ஃபிஃப்டின் ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? கலெக்ஷன் பார்த்தாச்சா? அடுத்த போயிடலாமா? அடுத்த கலெக்ஷன் இதே ரேஞ்சில் இன்னொன்று பார்க்கலாமா?
ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பத்து பேர் வந்தாங்க, ரெண்டு பேர் வந்தாங்க.
ம் வருவாங்க, அவங்க வேற இல்லை, வீடியோ அப்புறம் பார்ப்பாங்க. கரெக்டாக இன்னைக்கு தான் போடுறேன், அதுக்குள்ளே எப்படியோ வந்துடுவாங்க. அதே ஃபைவ் ஃபிஃப்டீன் ரேஞ்சில் அடுத்தது பார்க்கலாமா?
இப்படி இப்படி இந்த பக்கம். ஆ, ஸ்டோன் வச்சுருக்காங்க. என்ன ஸ்டோன்?
ஆமாம், சின்னதாக மைல்டு ஸ்டோனுங்க.
ஏடி ஸ்டோன் குட்டியா
என்ன கலர்? க்ரீன் இருக்கு, ரெட் இருக்கு, பிங்கா பிங்க்கு ஒயிட் இருக்கு. பாருங்க, மினு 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 மின்னுது.
ஏடி ஸ்டோன் குட்டி குட்டியா இருக்கும்.
ஆமாம், A D stones twenty four inch. இதுவும் சேம் ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு கூட ஒன்றும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஃபினிஷிங்லாம் பயங்கரமாக இருக்கும், தெரியுதா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு முகப்பு செயின், அதே ரேஞ்ச் தான், ஃபைவ் ஃபிஃப்டின்னு ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? இந்த ஷிப்பிங் கூட எதுக்காக வாங்குகிறோம்? பேக்கிங்காக, வேறு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு சேஃப்டியாக பேக் பண்ணி அனுப்புவோம். ஏன்னா பார்சல் கொரியரில் வருதுனால அவ்வளோ செலவாகுது பேக்கிங்.
இல்லைன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கே கொடுத்துருவோம்.
ஆமாம், இல்லை ஃப்ரீ ஷிப்பிங்காக கூட கொடுத்துடலாம் நம்ம. அந்த பேக்கிங்காக தான் அந்த காசு கூட வாங்குறோம். யார்
அதுதான்.
தெரியுதா? மயில் டிசைன். யாராவது இருந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. கமெண்ட்ஸ் வருது அவங்களுக்கு? கமெண்ட்ஸ் ஆன்ல இருக்கா? யாராவது ஆன்ல இருக்கா? ஆன்ல தான் இருக்கா? தெரியல உங்களுக்கு. ஆன்ல இருக்கா? ஹை போடு, ஹை போட்டு கமெண்ட் செக்ஷன் ஆன்ல இருக்கா? யாருமே கமெண்ட்ஸ் வரவே இல்லை.
வருதா?
ஆ வருதே.
வருது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே கமெண்ட்ஸ் வரவே இல்லையே.
ஸ்க்ரீன்.
ஆமாம்.
மாற்றி
வேணாம் வேணாம், டன் கொடுக்காது.
ஓகேவா? இதே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு முகப்பு செயின், அதே ரேஞ்ச் தான், ஃபைவ் ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஷிப்பிங்கு. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்புக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த செயின் வேணுமோ வாட்ஸ்அப் வந்துடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேறு ரேஞ்சில் இன்னொரு கலெக்ஷன் பார்க்கலாமா? இது என்னமா ரேஞ்ச்? இது இது வந்து ட்ரிபிள் ஃபைவ், ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு.
பெண்டன்ட் டாலர்
ஏன்னா இது பென்டென்ட்டோட வரும். ஓகேங்களா? இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு சால்டு மாதிரி தான், சால்டு மாதிரியே இருக்கும்.
எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் எல்லாமே. சரடு மலர்.
ஆனால் வந்து பென்டென்ட் வச்சுருக்கும், பயங்கரமாக இருக்கும். இதில் எவ்வளோ வேணால் இப்போ காட்டினது எல்லாமே மல்டிபிள் கிடைக்கும். நீங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் கூட சேர்ந்து வாங்கிக்கலாம். ஒரே டிசைனில் ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு வேணால் வாங்கிக்கலாம். ஒரே மாதிரி கூட ஆர்டர்.
இந்த பெண்டன்ட் வேற வேற டிஃப்ரெண்ட்டாக வரும்.
ஆமாம், இதில் நிறைய பென்டென்ட் வரும்.
மல்டிபிள்
அடுத்த முறை காட்டுறோம். இப்போதைக்கு இது ஸ்டாக் இருக்குது நம்மக்கிட்ட.
வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இதில் மல்டிபிள் எத்தனை வேணால் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ட்ரிபிள் ஃபைவ் ரேட் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு தான். ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஒரிஜினல் கூட ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ நைஸாக அவ்வளோ கிளாஸியாக இருக்கும். பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு தெரியுதுங்களா?
வெட்டு ஷைனிங்லாம் நல்லா இருக்கும்.
குவாலிட்டி கோல்டு கூட ஒன்றும் பண்ண முடியாது. இதில் வச்சு காட்டுறேன் பாருங்க.
அப்படியே தொங்க விடும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கீழே அப்பதான் உங்களுக்கு அளவு லாங் வரும்.
ஆமாம், இது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க எப்படி இருக்கு.
ஃப்ரீயாக.
கீழே வந்துடுமா தெரியாது.
அதுதான் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தெரியாது.
ஆமாம், லென்த்து பார்த்துக்கோங்க.
லென்த்து
டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் இது. சைஸ் சொன்னால் போதும். ஏற்றி காட்டுறேன், தெரியுதா? பாருங்க, அவ்வளோ கிளாஸியாக அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்க, ஐம்பத்தி அஞ்சு ரேஞ்சு. எவ்வளோ வேணால் கிடைக்கும். எத்தனை பீஸ் வேணால் இதில் கிடைக்கும். மல்டிபிள் கிடைக்கும். வேணுன்றவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா நம்ம நம்பர் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அவைலபிள்னு கேட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ஏதாவது டவுட்டுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, மெசேஜ் போடுங்க, ரிப்ளை வரும்.
தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுங்க. ஆமாம், இமிடேஷன் ஜுவல்லரிலாம் யூஸ் பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு, தெரியலன்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக ஸ்ப்ரே அடிக்கக்கூடாது. இது பர்ஃப்யூம் அடிக்கும்போது ஆமாம், இமிடேஷன் jewellery போட்டுட்டு பர்ஃப்யூம் அடிக்காதீங்க.
பர்ஃப்யூம் சென்ட்டு
பர்ஃப்யூம் அடிச்சுட்டு இமிடேஷன் jewellery இங்கே எடுத்தாலும் இல்லை, எங்கே எடுத்தாலுமே அப்படி தான். பர்ஃப்யூம் அடிச்சுட்டு அப்புறம் இமிடேஷன் jewellery போடுங்க. அதே மாதிரி வாட்டரில் எதுவும் இருந்தீங்கன்னா டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம் நீங்கள். அப்படி இல்லைனாலும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கண்டிப்பாக வரும். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் கூட ஒன்றுமே ஆகாது. வெறும் ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் யூஸ் பண்ணலாம்.
ஷைனிங் பாருங்க வெளியே.
ஆமாம், இந்த மாதிரி பென்டென்ட்ல நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், நெக்ஸ்ட் லைவ்ல. இப்போதைக்கு இது மல்டிபிள் கிடைக்கும். இதில் எத்தனை பீஸ் வேணால் கேட்கும் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ஃபேமிலியாக யாருன்னா ஃபங்க்ஷன் எதுனா இருந்தாலும் செட்டாக போடணும் ஒரே மாதிரினாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்கள் செட்டாக ஒரு ஃபைவ் பீஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்னும் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். வேணுன்னா வாட்ஸ்அப் வந்துடுங்க, அதை பற்றி டீட்டெயில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோங்க. செட்டாக ஃபைவ் பீஸுக்கு மேலே வாங்குறீங்கன்னா இதுலேருந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு பீஸை வாங்குனீங்கன்னா ஐநூற்றம்பத்தஞ்சு, ஒன்று ரெண்டு வாங்குனீங்கன்னா ஐநூற்றம்பத்தஞ்சு, ஃபைவ் பீஸுக்கு மேலே வாங்குனீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு ஷிப்பிங். ஓகேங்களா? அடுத்தது பார்த்துடலாமா? இது என்ன சென்ட்ரா?
சரடு.
சரடு, தாலி கொடி.
தாலிக்கொடி.
இது நார்மல் தாலி கொடி ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு மாடல்.
முறுக்கு மாடல். அதுலேயே நெருக்கமாக இருக்கும் முறுக்கு மாடல்.
தெரியுங்களா? இது பாருங்க, இதை பாருங்க, தெரியுதா? சாதாரண முறுக்கு மாடல், ஆனால் ஒரிஜினல் மாதிரியே இருக்கு. சேம் ஒரிஜினல் மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச். இதுவும் ஒரிஜினல் மாதிரியே.
ஸ்டிஃப்னஸாக இருக்கும். அது இதுவும் நல்லா இதுவாக இருக்கும், வளைவா கவுண்ட் மாதிரி.
ஆமாம், அப்படி பாருங்க, தெரியுதா?
ஸ்டிஃப்னஸ் வராது.
இந்த பாருங்க, பார்த்தீங்களா?
இது லோ ரேஞ்ச் வந்து ஸ்டிஃப்னஸாக அப்படியே பெருசாக இதுவாகும்.
ஆமாம், இந்த பாருங்க, தெரியுதா?
அப்படியே எப்படி சுற்றி காட்டு கையில் எப்படி
பாருங்க, ஆமாம், அப்படி கூட நீங்கள் சுற்றி வச்சுக்கணும்.
ஆ
ஓகேங்களா? இப்படி கூட வச்சுக்கணும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். பார்த்தீங்களா? அவ்வளோதான்.
ம்
அதே தாலி சரடு தான். கோல்டு எப்படி வாங்கினா எப்படி இருக்குமோ அதே தான் மறுப்பால். இது ரேஞ்ச் வந்து
போட்டு
நானூற்றி பத்து ரூபா plus shipping, only four ten. இதில் மல்டிபிள் கிடைக்கும் உங்களுக்கு. எத்தனை வேணால் வாங்கிக்கலாம், மல்டிபிள் கிடைக்கும். உங்களுக்கு யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெண்டு மூணு பீஸ் சேர்ந்து வாங்கணுன்னாலும் வாங்கிக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாருக்கா கிஃப்டாக கொடுக்கணுன்னா கூட கொடுக்கலாம்.
மல்டிபிள் கிடைக்கும். அஞ்சு பீஸுக்கு மேலே வாங்குனீங்கன்னா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப் வந்துருங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு சரடு, ஒன்றுமே தெரியாது. கழுத்தில் போட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். வெளியே போகும்போது போட்டு போயிட்டே இருக்கலாம்.
பயம் இல்லாமல் தைரியமாக போகலாம்.
ஆ சேஃப்டி உங்களுக்கு. கோல்டு போட்டு போனீங்கன்னா இப்போ கோல்டு விற்கிற ரேட்டுக்கு யார் எப்போ இது பண்ணுவாங்கன்னு தெரியாது, சேஃப்டி இல்லை. இதெல்லாம் சேஃப்டி. வெறும் நானூற்றி பத்து ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? அந்த ஷிப்பிங் கூட எதுக்கு வாங்குறோன்னா பேக்கிங்காக. அவ்வளோ நல்லா பேக் பண்ணி அனுப்பிச்சா தான் அது உடையாமல் வரும், கட் ஆகாமல் வரும். நானூற்றி பத்து ரூபா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு சரடு. சரடில் நிறைய மாடல் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த லைவில் போட தான் போகிறோம், பாருங்கள்.
அடுத்து நெக்லஸ் மாடல்,
இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் இது இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா?
யூனிக்கா நெக்லஸ்ஸு, பேங்கிள்ஸு, ஸ்டெட்டு எல்லாமே இருக்குது.
நிறைய, ஆமாம், நெக்லஸ் எல்லாம் இருக்குது, ஸ்டட் இருக்குது, பேங்கிள்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ரெகுலராக வீடியோ பாருங்க.
ஆமாம், லைவ் நம்ம லைவ் எப்பவுமே பாருங்க.
கண்டிப்பாக நாங்கள்
வந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இனிமேல் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வரும், எல்லாமே இருக்குது. இது.
நெக்லஸ்.
கால் செயினா?
Chain, gold chain, gold.
என்ன செயின்? கால் செயின்.
கொலுசு.
ஆ, கால் கொலுசு, சாரி, கால் கொலுசு இருக்கு கோல்டில். அது ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? அடுத்தடுத்து லைவ்ல இனிமேல் வரப்போகிற நாட்களில் அதெல்லாம் பார்க்கலாம்.
சாஃப்டாக இருக்கும் நல்லா.
கால் கொலுசு இருக்குது, ரிங் இருக்குது, ஸ்டட் இருக்குது. நீங்கள் பெரிய பெரிய ஸ்டட்டு நிறைய இடத்துல கிடைக்கும் கவரிங்கில்.
இது யூனிக் கலர்.
நம்மக்கிட்ட ஸ்டட் சின்ன சின்ன சைஸ்லேயும் மீடியம் சைஸ்லேயும் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்தடுத்த லைவ்ல நான் வ- வ- வர நாட்களில் அடுத்தடுத்து லைவ்ல நம்ம போட்டுகிட்டே இருப்போம்.
வீடியோ பாருங்க,
லைவ் பாருங்கள்.
சேனலை பாருங்க.
ஓகேங்களா? ஓகேங்களா? இது ஃபோர் டென் தான் ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. Okay friends,
Thank you.
thank you. யாருமே.